இருபத்தி ஏழு NATCHATHIRAM என்ற இந்த ஆண்டில் எந்த நட்சத்திரத்திற்கு இந்த யோகங்கள் அத்தனையும் கிடைக்கும்? யார் கோடீஸ்வரன் ஆவார்? இப்ப உதாரணம் இல்ல, லாட்டரி டிக்கெட்ல ஒரு ஆயிரம் டிக்கெட் அடிக்கிறாங்க. அந்த டிக்கெட்ல ஒருத்தனுக்கு தான் பரிசு. அந்த பரிசு யாருக்கு என்று சொல்ல முடியுமா? பரிசு பெற்றவன் போல இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் இந்த ஆண்டு யார் சிறப்புடன் இருப்பான், சீருமாக இருப்பான், அரசியல் அமைப்புக்கு செல்வான், அல்லது அந்த ஊரின் தலைவனாகவோ அல்லது ஒரு பொதுமக்களின் தலைவனாகவோ பார் போற்றும் ஊர் போற்றும் பெரும் NATCHATHIRAM தெரியுமா? ஆம், THIRUVATHIRAI நட்சத்திரத்தில் யார் பிறந்திருந்தாலும் அல்லது THIRUVATHIRAI NATCHATHIRAM தசையாக வந்தாலும் அல்லது THIRUVATHIRAI நட்சத்திரத்தில் எத்தனை கிரகங்கள் இருக்கிறதோ அத்தனை கிரகங்களும் அத்தனை காரக உறவுகளும் இந்த ஆண்டு மிக சிறப்பான ஆண்டாக இருக்கும். இவர்கள்தான் கோடீஸ்வர தனயோகமும் பிருகுமங்கள யோகமும் குருமங்கள யோகமும் அத்தனை யோகத்திற்கும் உரிய ஒரே NATCHATHIRAM.